ஒரு ரகசிய ஆய்வகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் சாத்தியமற்றதை செய்துள்ளனர். இறந்தவரின் நினைவுகளை சேமிக்கக்கூடிய ஒரு சிப்பை அவர்கள் உருவாக்கியுள்ளனர். மிக விரைவில் இழந்த உயிரை பாதுகாக்கும் நம்பிக்கையில் அவர்கள் அதை பொருத்துகிறார்கள். ஆனால் தொழில்நுட்பம் ஒரு தந்திரமான விஷயம், இல்லையா? ஒரு புயல் இரவில் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. வீட்டை ஒரு பயங்கரமான அமைதி நிரப்புகிறது. பின்னர் திடீரென்று மின்சாரத்தின் ஒரு பெரிய எழுச்சி. உள்ளே இருக்கும் அனைவரும் மின்சாரம் தாக்கினர். ஆனால் அதற்கு எந்த ஒரு சரியான விளக்கமும் இல்லை, தவறான வயரிங் இல்லை. திகிலூட்டும் உண்மை, அந்த சிப்பில் சேமிக்கப்பட்ட ஆன்மா வெறும் தரவுகளாக மட்டும் இருக்கவில்லை. செயலிழப்பின் போது அது இருப்பதற்கு ஒரு புதிய வழியைக் கண்டுபிடித்து தவறான மின்சாரமாக மாறுகிறது. இது இனி ஒரு நினைவகம் அல்ல, அது இயந்திரத்தில் ஒரு பேய், அது ஒரு வழியைத் தேடுகிறது.